ஏன்னா பத்து வருஷத்தில் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் வந்து யார்கிட்ட போய் என்ன மாதிரி கதை சொல்லணுன்றதை புரிஞ்சுக்கிட்டேன் அது ஒரு சின்ன எவல்யூஷன் அது ஆங்கிலத்தில் பிச்சிங்னு சொல்லுவாங்க நான் பிச் பண்ணது ரைட்டான கதையில் சார் உங்கள்கிட்ட அப்படின்னு சொன்னேன் இந்த கதையை அவர் கடைசி வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் அவர் கேட்கவே இல்லை விஜய் சேதுபதியும் விஜய் சேதுபதி மட்டும்தான் சொன்னேன் நான் எப்பொழுதுமே தானு வந்து நான் உயரமாகவே பார்த்து கொண்டிருக்கிறேன் நான் சினிமா சேர்கிறதுக்கு முந்தி அவருடைய படங்களுடைய போஸ்டர் அவர் எப்பயுமே ஒரு தமிழ் சினிமாவுன்னு ஒரு ஒரு மிக மிக ஒரு ஒரு ஈஸ்திக் சென்சிபிளோடு இருக்கிற ஒரு ப்ரொடியூசர் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை என்னுடைய ஆஃபீஸ்க்கு வருவார் நான் வந்து என்னை வரவே அலோவ் பண்ண மாட்டேன் நான் வரேன் சார் ஆஃபீஸ்க்கு அப்புறம் இல்லை தம்பி நான் வரேன் காலையில் ஆஃபீஸ்லேருந்து வந்து என்னை பார்த்துட்டு அப்புறம் நைட்டு வந்து பார்த்துட்டு போவார் நான் இத்தனை படங்கள் இருபத்துக்கு இருபத்தேழு வருஷம் நான் சினிமாவில் இருக்கேன் பதினெட்டு வருஷம் நான் டேரெக்டராக பண்ணி கொடுத்துருக்கேன் தானு மாதிரி தானுசார் மாதிரி எனக்கு ஒரு சுதந்திரம் கிடைச்ச கொடுத்த ஒரு ப்ரொடியூசரை நான் பார்த்ததே இல்லை ஏன்னா அவர் ஒரு ஒரு படத்தை அவர் எப்படி எடுக்கிறாருன்னா இப்போ இந்த படத்தை பற்றி மேக்ஸை பற்றி சொல்லும்போது தம்பி ஒரு கதை வந்து ஒரு பையன் வந்து சொன்னான் தம்பி அது ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறாரு இ ஆல்வேஸ் ட்ரீம்ஸ் அபவுட் ஸ்டோரிஸ் அவருடைய இன்டர்வென்ஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு கிரியேட்டிவ் இன்டர்வென்ஷன் தான் இருக்கும் யூஷுவலாக ஒரு டேரக்டர் அப்படின்னா ஒரு ஒரு படி வந்த பிறகு வந்து வி அன் ஓன்லி வீல் பிகம் அரகண்ட் வி நெவர் லிசன் டு சம் பீப்புள்ஸ் கவுன்சில்ஸ் பட் நான் சின்ன வயசு ஃபஸ்ட் பாட்டெலாம் தான் அப்படி கிடையாது என்னுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர் தான் என்னுடைய முதல் கவுன்சில்ஸ் என்னுடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாமே அவங்க தான் கொடுப்பாங்க அதுக்கப்புறம் என்னுடைய ஒரு பதினோரு நண்பர்கள் இருக்காங்க உலக வாழ்வி ஸோ நான் ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சவொன்னு ஒரு பதினோரு நண்பர்களுக்கு வந்து நான் வந்து ஸ்கிரிப்டை வந்து மெயில் பண்ணுவேன் அவங்க படிச்சுட்டு வந்து சொல்லுவாங்க ஆக்சுவலாக எனக்கு இந்த படம் ரொம்ப வித்தியாசமாச்சு நான் ஒர்க் பண்ணுற ட்ரெயின் படம் வந்து நான் எல்லாமே தான சட்டை சொல்லுவேன் ஏன்னா ஒரு ஒரு நான் வந்து ஒரு இயக்குனராக மட்டுமே ஒரு ஒரு ஃபிஃப்டி லென்ஸில் போட்டுட்டு நான் ஐம் சீங் மை மை வேர்ல்ட் அண்ட் மை வேர்ல்டு பட் ஒரு ப்ரொடியூசராக வந்து அவங்க வந்து சம்டைம்ஸ் தி வேர் லாங் லென்ஸ் சம்டைம்ஸ் தி வேர் டுவெண்ட்டி ஃபோர் ரொம்ப அகலமாக பார்க்குறாங்க நான் நேற்று தான வந்து நான் சொன்னேன் ஆக்சுவலாக வந்து ஒரு படத்தை வந்து மூணு விதமா பார்க்கலாம் சார் ஃபஸ்ட்டு வந்து வியாபாரமாக பார்க்கலாம் இரண்டாவது வந்து அதுக்குள்ள இருக்க டெக்னிகாலிட்டிஸ் மூணாவது வந்து அதோடைய கலைத்தன்மை சில நேரங்களில் வந்து கலைத்தன்மை முன்னாலும் டெக்னிகாலிட்டிஸ் மிடல்லையும் வியாபாரம் வந்து மூணாவது ஆயிடுது ஆனா இன்னைக்கு ஒரு சினிமா அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு காம்படிட்டிவான ஒரு எக்ஸ்ட்ரரி இண்டஸ்ட்ரி பண்ணா ரொம்ப காம்படிஷன் ஸோ அதை நிறுத்தி வெளியே கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் படுற கஷ்டம் நான் கற்றுக்கிட்டேன் நான் பார்த்துக்கிட்டேன் ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அந்த ஷிஃப்ட் வந்து ஃபஸ்ட்டு ஒரு படம் வந்து அந்த படம் வந்து அந்த போட்ட காசை அவங்களுக்கு வந்து கொண்டாந்து கொடுக்கணும் ஒரு சின்ன லாபமாவது அவங்களுக்கு ஈட்டி கொடுக்கணும் பெரிய லாபம் ஈட்டணும் சின்ன லாபமாவது ஈட்டி கொடுக்கணும் அதுக்கப்புறம் அவருடைய டெக்னிகாலிட்டிஸ் அதுக்கப்புறம் தான் அவருடைய கலைத்தன்மை அந்த கலைத்தன்மையை வந்து ஒரு நல்ல டேரக்டரை வந்து சப்டெக்ஸ்டாக வச்சு இ கேன் அச்சீவ் தட் நான் எதுக்கு இது சொல்கிறேன்னா ஒவ்வொரு நாளும் டானுஸ் ஆட்டை வந்து சில விஷயங்களில் நிறைய பேர் என்னை பற்றி சொல்லுவாங்க நிறைய அரைகண்டான டேரக்டர்னு ஆஃப்கோர்ஸ் ஐ ஆம் இன் மை ஓன் வே டு ஸ்டிக் டு மை மை கிரியேட்டிவ் ஃப்ரீடம் இப்போ டானுஸ் ஆட்டை வரும்போது வந்து ஒரு தந்தை போல என்னால் அவர்கிட்ட ஷேர் பண்ண முடியுது ஒரு மகன் மூல அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை அவர் கொடுக்க முடியுது அப்படிதான் வெற்றி மாற்றி நடந்துக்கிறாரு எல்லாத்தையுமே நடந்துக்கிறாரு முதல் ஷோ காலையில ரிலீஸ் ஆகுது இந்த அனைத்து வெற்றி முதல் தடவையை காலையில் ஷோ போட்டுட்டு போயிட்டு போய் அவர் போய் ஒரு ஆல்வேஸ் ஃபாலோஸ் இந்த மாதிரி ஒரு சுறுசுறுப்பா தானு சாருக்கு என்ன வயசு வயசுன்னு ஐ இருபத்தி ரெண்டு வயசுன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா இவ்வளவு சுறுசுறுப்பான ஒரு மனிதனை நான் பார்த்ததே கிடையாது வாழ்நாளில் நான் இளையராஜாவை பார்த்துருக்கேன் ஒரு மியூசிஷியன் பட் த ப்ரொடியூசர் ஐ ஹவ் நெவர் சீன் சச் அ மோஸ்ட் அஜயல் அண்ட் ஆல்வேஸ் ஆக்டிவ் ஆல்வேஸ் வந்து தம்பி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் நேற்று கூட ஒரு பாட்டு பண்ணேன் ஒரு பாட் பண்ணிய போட்டேன் வந்து தம்பி நல்லா இருக்குது இன்னும் கொஞ்சம் ஸோ ஹி கிவ்ஸ் மீ மோர் எனர்ஜி அதை வந்து நம்ம ஒரு க்ரியேட்டிவாக நம்ம எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக எனக்கு இந்த இந்த ஒரு திஸ் திங் ஐ லேர்ன் ஃப்ரம் தான சார் ஐ எம் ஸோ கிரேட்ஃபுல் டு யூ சார் அப்புறம் இந்த படம் பார்த்தேன் இந்த படம் வந்து இந்த படம் முத முத ட்ரைலர் வரும்போது ஐ நோ கிச்சா அதாவது எப்படின்னா ஒரு தடவை நான் போய் அவர்கிட்ட கதை சொல்லியிருக்கேன் ரொம்ப வெரி வெரி டீசன்ட் மேன் நான் வந்து ஐ வேண்ட் ஆல் தி வே டு பேங்களூர் நை நரேட்டட் ஸ்டோரி ஹி லைக் ட் ஆனால் அதுக்கப்புறம் ஏதோ சம்திங் இட் ஆப்பன் என்னால் பண்ண முடியல அவரும் ஒரு முப்பது வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக வெரி ரொம்ப ஸ்ட்ராங்காக அவர் வந்து ஒரு ஒரு பெரிய ப்ரொட்டோகனிஸ்டைங்க ஒரு பெரிய ஹீரோ அவர் அவர் வந்து இப்போ நம்ம அவர் படங்களை நம்ம வந்து இங்கே இங்கேயும் பார்க்க போகிறோம் இப்போ வந்து ஒரு படம் வந்து இப்போ வந்து இந்தியா வந்து ஒரு நாடு ஒரு மாநிலம் ஆயிடுது கிட்டத்தட்ட சினிமா உரத்தில் யார் வேணாலும் எங்கேருந்து வேணாலும் அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படி தான் இருக்கணும் ஆக்சுவலி இப்போ வந்து ஒரு ஹீரோ எங்கள் ஏரியா ஹீரோ அப்படிலாம் கிடையாது இப்போ வந்து இது வந்து ஒரு கலையாக மட்டுமே சினிமா பார்க்கப்படுகிறது ஸோ இந்த படம் ரொம்ப நல்ல கமர்ஷியலாக ஓவர் கமர்ஷியலாக இருந்துச்சு எனக்கு அந்த அந்த இயக்குனருக்கு வந்து நான் வாழ்த்துக்களை சொல்கிறேன் தெர் மெனி கைண்ட்ஸ் ஆஃப் ஃபிலிம் ஃபாஸ்பெண்டர் எடுக்கிறது ஒரு ஃபிலிம் பெல்லாட்டர் எடுக்கிற ஒரு ஃப்ளீமு குரசவா ஒரு ஃபிலிம் எடுக்கிறாரு பிரஸான் ஒரு ஃபிலிம் எடுக்கிறாரு பொலான்ஸ்கி ஒரு ஃபிலிம் எடுக்கிறாரு நோலன் ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் எடுக்கிறாரு நிறைய ஃபிலிம் மேக்கர்ஸ் இங்கே நம்ம இந்தியாவை பார்த்தோம்னா ஷியாம் பண்ணலேருந்து ஆரம்பிச்சுன்னா வெற்றிமாறலேருந்து இன்றைக்கி ராம்லேருந்து தியாகராஜன் குமார் ராஜா இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றிப்படங்களை கொடுத்த டேரக்டர்ஸ் எல்லாமே இதுதான் ரைட் ஃபிலிம் அப்படின்றது கிடையாது ஃபிலிம் அப்படின்றது வந்து நிறைய ஜானரில் இருக்கணும் நிறைய சுவைகளை கொண்டதாக இருக்கணும் ஒரு சாப்பாடு எடுத்துக்கிட்டோம்னா வந்து நம்ம வி ஆர் நாட் ஜஸ்ட் மியர்லி சர்வைவிங் டு ஈட் ஒரு ஃபுட்டு அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கணும் அதனால தான் வந்து இயற்கையை நம்மளுக்கு டேஸ்ட் பட்டை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கு எக்ஸ்ட்ரார்னரி எவலியூஷனில் நம்மளுக்கு வந்து அவர் டங் ஹஸ் பீன் கிஃப்டட் பை தி எக்ஸ்ட்ரார்னரி டேஸ்ட் பட்ஸ் அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து பார்க்கணும் ஒரு ஷோலையை பார்த்துட்டிங்கன்னா ஒரு காலத்தில் அதை விட ஒரு கமர்ஷியல் படம் இல்லை மேபி இட் வாஸ் ரிப் ஆஃப் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் ஃபிலிம்ஸ் இன்ஸ்பயர் ஆயிருக்கலாம் ஆனால் அது ஒரு மிகப்பெரிய இன்றைக்கு வரைக்கும் இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு கமர்ஷியல் படமாக ஷோல இருக்குது கமர்ஷியல் படங்களும் பண்ணணும் ஒரு கதாநாயகன் கணவன் மனைவி உறவு ஒரு கதாநாயகன் அண்ணன் தங்கை உறவு ஒரு கதாநாயகன் நண்பர்கள் உறவு இப்படிலாம் இருக்கு இப்படியும் இருக்கணும் ஒரு கதாநாயகன் ஒரு பெரிய வீர சாகசம் செய்யும் ஒரு கதாநாயகனாகவும் இருக்கணும் இந்த படத்தில் அப்படியேப்பட்ட ஒரு கதாநாயகனை தான் பார்க்குறேன் வீர சாகசம் செய்யும் ஒரு பெரும் கதாநாயகனாக இந்த படத்தையும் நம்ம பார்க்கணும் இப்போ சமீப காலமாக ஒரு படங்களே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு கிரிட்டிசிசம் கண்டமினேஷன் எல்லாமே இருக்குது இதை திரைப்பட இயக்குநர்கள் நம்ம வந்து ஒத்துக்கணும் நான் ரொம்ப ரொம்ப யோசிக்கிறேன் ஏன்னா ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு வந்த எல்லா திரைப்பட இயக்குநர்களையும் அடையாளம் கண்டு சமூகத்துக்கு சொன்னவங்க பத்திரிக்கை காரணம் மக்கள் தான் ஸோ வென் ஒரு சினிமான்றது ஒரு பேலன்ஸ் அது ரொம்ப கான்சென்ட்ரேட்டட் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் உட்காந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ராக்கெட் இன்ஜினியரிங் மாதிரி தான் ஒரு அந்த ராக்கெட் அப்படி தனித்தனியாக செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பிரித்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க ரொம்ப மெட்டிகுலஸாக ஒர்க் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணி முடிச்சு லான்ச் பண்ண முடிதான் பிறகு திடீர்னு ஒரே ஒரு சின்ன ஒரு ஒயர்னால் வந்து அந்த அந்த பெரிய ராக்கெட் வெடிச்சிடலாம் அந்த மாதிரி தான் சினிமாவும் ஸோ இது ஒரு கான்சன்ட்ரேட்டட் ஒர்க்கு லெட் பை த டிரெக்டர் ஆல்சோ பி த ஆக்டர்ஸ் த ப்ரொடியூசர்ஸ் சம்டைம் இஸ் மிஸ்ஆப் ஆகும் ஸோ இதையும் மனதில் கருத்து வச்சுக்கிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும் கிட்டத்தட்ட பத்திரிக்கையாளரும் நம்மளும் பார்த்தினா ரெண்டு ரெண்டு கையை கோர்த்து தான் நடக்கிறோம் நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை நாங்கள் இல்லாமல் நீங்கள் இல்லை அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் ஸோ சில நேரங்கள் நான் திரும்பி திரும்பி சொல்கிறது கருணையோடு கொஞ்சம் மனதில் வைத்து அந்த மனிதன் எப்படியாப்பட்ட சினிமாக்களை பண்ணியிருக்கிறான் அப்படின்றத வச்சோம் நம்ம கொஞ்சம் விமர்சனத்தை கொஞ்சம் ஐ எம் நாட் சேயிங் டு டோன் டவுன் ஐ எம் சேயிங் கொஞ்சம் ப்ளீஸ் ஆட் லிட்டில் கம்பேஷன் வென் யூ அ மூவி அது ரொம்ப இம்பார்டன்ட் இன்றைக்கி சினிமா பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ கஷ்டத்தில் சினிமா இருக்குது நிறைய பேருக்கு தெரியாது கஷ்டம்னா ஒரு எப்படி ஒரு ஒரு சீசனு கூட ஒரு நாலு சீசன் இருக்கும் ஆனால் இன்னைக்கு சினிமா அவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது பெரிய சினிமா பெரிய படங்கள் போட்டு தான் இன்றைக்கி சினிமா பண்ண முடியுது சின்ன படங்களே இன்றைக்கி எடுக்க முடியல லட்சம் கொஞ்சம் மிஸ் ஆனால் ஆனால் கூட அது வந்து மிகப்பெரிய இழப்பையும் பல குடும்பங்களை வந்து ரோட்டுக்கு கூட்டு வர்ற அளவுக்கு சினிமா ஆயிடுது ஸோ இதை கருத்தில் கொண்டு நம்ம சினிமாவை ரொம்ப கம்பேஷனோட பார்க்கணுன்னு நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் இந்த படமும் ரொம்ப கலா கலை ரீதியாக இன்னொரு ஏரியாவில் ஒரு ஜானரில் இது வந்து ஆடியன்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணும் இட் ஷுட் அரஸ்ட் அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து இன்னும் அதிகப்படுத்தும் இந்த படம் கிச்சா அவர்களுக்கு மிகப்பெரிய தமிழ் வெற்றி படமாக அமையணும்னு நான் ஆசைப்பட்றேன் வாழ்த்துறேன் இந்த படத்தை இயக்கிய அந்த இயக்குனர் அவர் பேசும்போதே தெரிஞ்சது ரொம்ப எளிமையாக இருந்தார் தன் ம மனைவியும் மகளையும் சொன்ன ஒரு டேரக்டர் அவருக்கு அவர் கிளாப் பண்ணிப்போம் ஆக்சுவலாக அதுதான் முக்கியம் வாழ்க்கையில் ஆல் த திங்ஸ் எல்லாம் பண்ணி முடித்த பிறகு வாழ்க்கையில் வந்து நம்ம சொந்தங்களுக்கு தான் எல்லாமே பண்ணுறோம் எல்லா குட்டிக்கரணங்களும் சினிமா ஒரு மிகப்பெரிய குட்டி கரணம் தான் ஆக்சுவலாக நான் எல்லாம் பண்ணுறதும் என்னுடைய மகளுக்கு தான் ஆக்சுவலி ஸோ அது மாதிரி அந்த டேரக்டர் சொல்லும் போது எனக்கு ரொம்ப மூவ் ஆகிட்டேன் அதுக்காக இந்த படம் ஓடும் சார் பெரிய ஹிட் ஆகும் சார் வந்துருக்கோம் எல்லாருமே நான் ரொம்ப வாழ்த்துறேன் தானே சார் நீங்கள் எப்பொழுதுமே மனிதர்களை கண்டுபிடித்து அவங்க கதையை கேட்டு அந்த கதையை நேசித்து அந்த படங்களுக்கு வந்து உங்களுடைய சம்பாத்தியத்தையும் உங்கள் உழைப்பையும் நீங்கள் கொடுக்குறீங்க உங்களுக்கு இந்த இந்த இயற்கையை உங்களை பத்திரமாக பார்த்துக்கும் சார் இன்னொரு ஐம்பது ஒரு நூறு வருஷம் நீங்கள் வாழணும்னு நான் சார் சேர்ந்த இயற்கையை சொல்லலாம் வந்து தானுசார் வந்து இப்படி மேலையில் புகழ்கிறாரு அவர் படம் பண்ணுறதுனால அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு துளி கூட உண்மை இல்லை நான் ஏற்கனவே அதை தான் சொல்லி ஆரம்பித்தேன் சார் என் படத்தை பிடிக்கலன்னு சொல்லி வந்தார் இன்றைக்கும் அந்த படத்தினுடைய கதையை நான் அவர் சொல்லவே இல்லை ஏதோ என்னுடைய படங்கள் வந்த விதங்களை பார்த்து எனக்கு ரொம்ப நேசித்து அவர் இந்த படத்தை கொடுத்துருக்காரு இந்த படமும் ஒரு நான் ஐ டோன்ட் சே இட்ஸ் எ கிரேட் ஃபிலிம் இட்ஸ் வெரி ஹம்பிள் ஃபிலிம் வெரி ஃபார்ம் வாய்ஸ் இட்ஸ் நான் நிறையா விஷயங்கள் ட்ரை பண்ணியிருக்கேன் அதுக்காக எனக்கு அவ்வளோ ஒரு நாள் கூட எனக்கு வந்து அவர் சலைக்காமல் நான் கேட்ட பணத்தையும் நான் கேட்ட டெக்னீஷியனையும் அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கார் ஐ ஃபீல் வெரி ப்ரவுட் டு ஒர்க் அண்டர் தானே சார் நான் எப்பொழுதுமே நீங்கள் கூப்பிடும்போதும் உங்களுக்காக நான் படம் பண்ணுவேன் சார் என்ன ஒர்க்கு நீங்கள் கேட்டாலும் உங்கள் ஆஃபீஸில் வந்து நான் பண்ணுவேன் சார் தேங்க்யூ ஸோ மச்